இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வைணவ திருத்தலங்களை தரிசிக்கும் வகையில் ஒருநாள் ஆன்மீக சுற்றுலா பயணத்தினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் மூத்த குடிமக்கள் தெய்வீக திருத்தலங்களை தரிசிக்கும் வகையில் சுற்றுலா பயண திட்டங்களை அறிவித்து வருகிறது. ஏற்கனவே காசி ஆன்மீக சுற்றுப்பயணம், அதனைத் தொடர்ந்து அறுபடை வீடுகள் தரிசனம், ஆடி மாதத்தில் அம்மன் திருத்தலங்களில் தரிசனம் என பல திட்டங்கள் மூலம் மூத்த குடிமக்கள் சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மேலும் ஒரு திட்டமாக தமிழக அரசின் ரூபாய் ஐம்பது லட்சம் நிதி உதவியுடன் புரட்டாசி மாதத்தினை ஒட்டி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வைணவ திருத்தலங்களை தரிசிக்கும் வகையில் ஒருநாள் ஆன்மீக சுற்றுலா பயண திட்டம் வகுக்கப்பட்டு இதில் நாற்பது மூத்த குடிமக்கள் பயணம் செல்ல பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று முதல் புரட்டாசி சனிக்கிழமை ஒட்டி வைணவ திருத்தல ஆன்மீக சுற்றுலா பயணத்தினை காஞ்சிபுரம் வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் வளாகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் குமரதுர் குமரதுரை முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னதாக மாவட்ட ஆட்சியருடன் இணைந்து நாற்பது ஆன்மீக சுற்றுலா பயணிகளும் வைகுண்ட பெருமாளை தரிசனம் மேற்கொண்டு அவருடன் குழு புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள், விளக்கொல்லி பெருமாள், பாண்டவர் தூது பெருமாள், ஸ்ரீ பெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் ஆகிய வைணவ திருத்தலங்களில் தரிசனம் மேற்கொண்டு இன்று மாலை மூன்று மணியளவில் மீண்டும் காஞ்சியை வந்தடைவர். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் வருவாய் கோட்டாட்சியர் வெங்கடேசன், திருக்கோவில் செயல் அலுவலர்கள், ஆய்வாளர்கள், ஆன்மீக பக்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் இத்திட்டத்தில் புரட்டாசி மாதத்தில் நான்கு சனிக்கிழமைகளிலும் இந்த ஆன்மீக சுற்றுப்பயணத்தில் தமிழகம் முழுவதும் ஆயிரம் மூத்த குடிமக்களை அழைத்து செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசு தொடர்ந்து ஆன்மீக பக்தர்களுக்காக இதுபோன்ற திட்டங்களை செயல்படுத்த வருவது ஆன்மீக அன்பர்களிடையே பெரும் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளது.
இல்ல இல்ல வராங்க வராங்க.
ஏய் நிக்கட்ரா மொத்தமா.
நாற்பது பேர் தான் எல்லாம் நிக்கிறாங்க.
வாங்க நல்லா.
வாங்க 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 வாங்க.
நல்லா பின்னாடி வாங்க.